Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kanni rasi அற்புதம் பெறுகிற மாதமாக அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்கு. அதை பற்றி பேசுவோம். இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா திதியெல்லாம் கொடுத்து கிரகணங்கள் முடிஞ்சு இந்த ராசிக்கு அப்படியே ஒரு க்ளீனாக அப்பாடா அப்படின்னு ஒரு வெளிச்சம் பெற்ற அப்படி இருக்கும், ஒரு மனத்தெளிவு பெற்ற அப்படி இருக்கும். அந்த மாதிரி காலகட்டங்க. சுப கிரகங்கள் உங்கள் ராசியில் தான் எல்லா கிரகமும் டிரான்சிட் ஆகிருக்கு. சூரியன், புதன், சுக்கிரன், புதன் செவ்வாய் வெளியேறினார். இந்த இத்தனை கிரகங்கள் ஒரு தாக்கத்தை நிகழ்த்திடும். அப்போ நெகட்டிவாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடுமா? ஏன்னா சில காலம் நெகட்டிவாக தான் இருந்தது. சரி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். kanni rasi ஜெயிக்க இறைவனாக பார்த்து சில காலங்கள் கொடுக்குற அதுதான் இந்த அக்டோபர் மாதம். செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். குரு புதாதித்ய யோகமாக குரு பெயர்ச்சி வேறு நடக்குது இந்த மாதத்தில். குரு பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி பதினொன்றாம் ஸ்தானத்தில் பயணிப்பார். உங்கள் ஏழாம் எட்ட சனியை பார்த்து ஷட்டில் பண்ணுறார். அதாவது முதல்ல இந்த ராசிக்கு குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டம். kanni rasi பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சில விரைய செலவுகளாக இருக்கலாம். குடும்ப ரீதியாக சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நடந்தது. பணத்தை கையில் இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியல, விரைய செலவாக போனது. நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த முடியல. ஏடிஎம்லேருந்து பணம் எடுக்கும்போது தரங்கள் டிரான்சாக்ஷன் அவ்வளோ அனுப்பிச்சது. அந்த இதெல்லாம் மாற காலகட்டம் தாச்சு. பொதுவாக kanni ராசினா அறிவாளி சார்ந்த ராசி, அறிவை அதிகமாக பயன்படுத்தும். இவங்களுக்கு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அதை டக்குன்னு ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அதான் இங்கே ப்ராப்ளம். இவங்க சொல்கிறது மற்றவங்க தப்பாக புரிஞ்சுவாங்க. ஆனால் சிறந்த நிர்வாகி, சிறந்த வேலையாட்கள்லாம் kanni ராசிங்க. இந்த மீடியா, பேங்கிங் செக்டார், சினிமா துறையில், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் இவங்க சூப்பராக சைன் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட kanni rasi, அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் டெஸ்டிங் அந்த மாதிரி ஒரு டீம் ஹெட்டாக போட்டு விட்ற சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் தான் சூப்பராக இது ரைட்டு இது தப்பு, இந்த ஃபில்ட்ரேஷன் இவங்ககிட்டே நடத்துகிறோம். இப்போ ரெண்டாம் அதிபதி கேதுவின் பிடியிலிருந்து உங்கள் ராசிக்கு வரார். பொதுவாக உங்களுக்கு சுக்கிரன் நீச்சம் பெறாத ராசி kanni rasi. கன்னியில் சுக்கிரன் ரொம்ப நீச்சபங்க ராஜயோகம், பொருளாதார விருத்தி உண்டு, எதிர்பார்த்த பணங்கள் உண்டு, கடனை அடைக்க வாய்ப்பு வந்தாச்சு. சில காலம் முன்னாடி கடனை அடைக்க பார்த்தீங்கன்னா சொத்துக்களை விரயம் செய்த kanni rasi நகையை விற்றுட்டாங்க. ஒரு சிலர் வண்டி வாகனம், ஒரு சில இடத்த விற்று தான் வெளியே வந்தாங்க. ஆனால் சில காலம் முன்னாடி ரிஸ்க் எடுத்தாங்க. ஒரு சில ரிஸ்க் தவறாக போனது. நான் நிறைய டைம் சொல்லுவேன், kanni rasi இவங்களுக்கே ஒரு அளவுக்கு ஜோசியமும் தெரியும், புரிதலும் உண்டு. அஸ்ட்ராலஜரை பார்த்து ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுங்க. இன்னொன்று அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ் வாங்கியிருக்கணும். சில காலம் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது, பிரச்சனையிலிருந்து வெளியே வர வாய்ப்பு இருந்தாச்சு. இந்த ராசி எப்பவுமே ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு ஆடிட்டர், ஒரு லாயர் எப்போ பெஸ்ட்டாக வச்சுக்கணும், ஜெயிச்சிடும். வேலை சம்மந்தமாக வேலை சம்மந்தமாக நிச்சயமாக ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. வெளிநாடு வெளி மாநிலம் நிறைய ஆதாயங்கள் உண்டு. தொல்லையிலிருந்து வெளிப்படணும். இந்த வேலையில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையாக இருக்கும், அதுக்காக வேறு இடம் மாறிப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, அங்கே ஒரு விசா அது இதுன்னு குழப்படி இருக்கும். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் இப்போ தான் சால்வ் ஆகும். மனதில் நல்ல எண்ணங்கள் தோன்றுகிற காலகட்டம் வந்தாச்சு. கடனை அடைத்த இன்னும் கடன் அப்போ தான் அடைச்சிருக்கீங்க, இன்னும் சில அடைக்க வாய்ப்பு இருந்தாச்சு. இப்போ வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு சொல்கிறோம். புது புது ரிஸ்க்குகள் மட்டும் கால்குலேட் பண்ணி எடுங்க. ரைட். திருமணம் உண்டாலே திருமணத்துக்கு நிச்சயமாக நல்ல காலம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குருபார்வை அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே சுப கிரகமாக இருக்கிறனால திருமணம் நிச்சயிக்கப்படும். எதிரிகள் விலகுவார்கள். திருமண காலகட்டத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகும். இப்போ ஒரு சிலர்லாம் kanni rasi ஆணோ பெண்ணோ இந்த மே மேட்ரிமேனி கொடுத்தோன்னே எல்லாம் ஓகே எல்லாம் விசாரிப்பாங்க. திருமணம் நடக்கிற மாதிரி இருக்குது, நடக்கலை. அதுதான் சின்ன சின்ன தோஷங்கள் இருக்குது. லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது நேரடியாக மறைமுகமாக ஏதோ தோஷம் இருக்கும். ஒரு டைம் பரிகாரம் பண்ணால் போதும். அது கோயில் பரிகாரமே போதுங்க. இது போய் பெரிய பெரிய யாகசாலையில் பண்ணணும் அவசியம் இல்லை. கோயிலில் சின்னதாக போயிட்டு வந்தாலே போதும், மாற்றங்கள் நிச்சயமாகும். இப்போ திருமண காலகட்டம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். உங்கள் இந்த ராசிக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கிறனால திருமண நாள் நிச்சயமாக பர்ஃபெக்டாக போடணும். இந்த ராசி கன்னி திருமண வாழ்க்கையை தவற விட்டால் திருமண நாள் நாட்கள் குறித்த நாள் இந்த மிஸ்டேக்காக இருக்கும். கன்னி மட்டும் எப்போவுமே எல்லாம் பார்த்துட்ருக்கும். இந்த நெருக்கத்தில் வேகமாக போகிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் இருக்கா இல்லையா? நிச்சயமாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு வரும் காலகட்டத்தில் பிஸ்னஸ் அமோகமாக இருக்கும். உச்சம் பெற்ற குருவால் அள்ளி கொடுக்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. பத்தாம் அதிபதியும் உச்சம், உச்சமற்ற கிரகங்கள் சொல்ல வேணும். பத்து ரெண்டு தொடர்பு வந்தால் உங்கள் பேச்சே மாறிடும், கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிரும். தளர்விலிருந்து ஒளிர்வு அப்படின்னு சொல்கிற மாதிரி மிகப்பெரிய சூழ்நிலை வந்தாச்சு. இது கூட்டு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வாங்க, கூட்டு வேணுமான்னு பார்க்கணும். இந்த ராசிக்கு அக்டோபர் மாதத்தில் கூட்டு செட் ஆகுமா? பொதுவாகவே செட் ஆக வாய்ப்பு கம்மி, பட் மற்ற அம்சங்களும் பார்க்கணும். கன்னி தனித்தே ஜெயிக்கக்கூடியது. இது புலிக்கு சமம்பம். புலி எப்பவுமே தனியாக தான் வேட்டையாடும், தனியாகவே போய் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ பார்க்கணும், கூட்டா தனித்தா, கூட்டு போட்டால் ஒத்து வருமா அப்படிங்கிற பார்த்து தான் பண்ணணும். ஒரே நேரத்தில் மல்டி டாஸ்கிங் பண்ணுறது, அவருக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு பிஸ்னஸ், ரெண்டு இது, ஒருத்தர் வேலைக்கு போயிட்டே சைடில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். தெளிவு பிறக்கிற காலகட்டம். இந்த ராசிக்கு செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டது மட்டும் கவனமாக இருக்கணும். செக்லிஃப்ட் கொடுத்து செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் அதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டா ஜெயிச்சிடும். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், வேலை ஆட்கள் வேலைக்கு வேலை போட்டிருக்கோம், அவங்க மானிட்டர் பண்ணியே ஆகணும். ஏன்னா மூணு எட்டு சம்மந்தப்படுறதுனால செவ்வாயாக வர வேலை செய்பவர்கள், டிரைவர் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிற இந்த இதில் இருக்கிறவங்க அந்த அவங்களுக்கு உங்களுக்கு terms and condition, opinion, economical point of view verify பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வீடு வாங்கணும். இப்போ தான் வீடு விற்றுருப்பாங்க, இடத்த விற்றுருப்பாங்க, அசட்டு வாங்கணும், மற்றவங்களை கௌரவமாக வாழணும் அப்படின்னு எண்ணங்கள் வந்துட்டுருக்கு. நிச்சயமாக அது அமைப்பு உண்டு. இப்போ படிப்படியாக மாற்றம் உண்டு. அஷ்டமச்சனி பயப்பட தேவையில்ல. அஷ்டமச்சனி வருதுக்குள்ளே இது நிறைய விஷயங்கள் நடந்து நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அஷ்டமச்சனியில் பரிகாரம் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. ஆனால் இல்லை தசாபுத்தின்னு இருக்கு இல்லையா, கோச்சாரம் ஃபிஃப்டி பர்சன்ட், தசாபதி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு இல்லையா, அதையும் பார்க்கலாம். இயற்கையாக வலிமை பெற அம்சம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் என்ன, அதிர்ஷ்டம் இது என்ன, குபேர் உங்கள் ராசி குபேர சம்பத்து எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ குழந்தைகளால் பெருமிதம், குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் நிறைய பெரு பெருமிதம் படிக்கிற காலகட்டமாக இருக்குது. குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர்த்துக்கு நான் செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கே வாய்ப்பு உண்டு. காதல் திருமணம், செகண்ட் மேரேஜ் சம்மந்தப்பட்டது உண்டு. நிறைய பேர் ஒரு சில kanni rasi க்கு சட்டம்ல அசலில் பாருங்கன்றேன். மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தாயா அம்மாவா கலஸ்திரமா வா, அதாவது கணவன் மனைவியா அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட் ஆப்ஷன் கணவன் மனைவி தான் கொடுக்கணும். அம்மா kanni rasi kanni லக்னத்துக்கு தாய் பார்த்து சிறந்த வரனை கொண்டு வர வாய்ப்பில்லை. இது நிறைய kanni rasi ஓப்பனாகவே சொல்லிட்டேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். அம்மா பார்த்து, ஏன்னா நாலாம் இடம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா குருவாக வரும். கே நாலாம் இடம் பார்த்தா ஏழாம் இடம் பாதகம் வேலை செஞ்சிடும். இப்போ ஏழாம் இடம் சூஸ் பண்ணால் நாலாம் இடம் உறவு நீடிக்கும். அப்போ தாயா தாரமா அப்படின்னு பார்த்தா தாயத்துக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க, தாய் எப்பவுமே இருப்பாங்க. அம்மா பார்த்து இந்த ராசிக்கு கொடுக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அது லக்னமாக இருந்தால் நிச்சயமாக சொல்லலாம். இதை நான் பல பக்கம் ப்ரூஃப் பண்ணியே கட்டியிருக்கேன். அந்த மாதிரி அம்சம் உண்டு. அதனால் கணவன் மனைவியில் இதுக்காக ஃபஸ்ட்டு இந்த தாய் வண்டி வாகனம் கம்பேர் பண்ணி, வீடு இதெல்லாம் கம்பேர் பண்ணி இது பண்ண வேண்டாம். பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் அதிகமாக நடக்கும். இறைவன் அருள் கிடைக்க உங்கள் ராசிக்கு உபாசன தெய்வங்கள் வழிபாடு தேவைப்படுகிறது. லட்சுமி கடாட்சம் அதிகமாக, லட்சுமி கோயில்கள் அதிகமாக செல்ல வேண்டிய கால சூழ்நிலை வந்தாச்சு. நிச்சயமாக இந்த ராசியில் நிறைய நல்ல பலன் இருக்குது. புதிய பிறப்புன்னே சொல்லலாம். வாழ்வில் ஒரு புதிய மாற்றங்கள், புதிய பிறப்பை நடக்க போய் கொண்டு மாணவர்கள் இதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா எஜுகேஷன் வைஸ் நல்லா டெவலப்மெண்ட் உண்டு. நாலாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் வாய்ப்புகள் அள்ளி வரும், ஆஃபர்கள் கிடைக்கக்கூடியது, வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்டது உண்டு. இந்த இன்டர்வியூ நிறைய பேர் இன்டர்ன்ஷிப் இது மாதிரிலாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கிடைச்சிடும். கிடைச்சதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம். கன்னிக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு வந்தாச்சு. இன்டர்வியூ மாணவர்களுக்கு நல்லா இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த நிதித்துறை நிர்வாகம் சம்மந்தப்பட்டதில் நல்லபடியாக இருக்கிற காலகட்டம் உண்டு. அதை முயற்சி பண்ணி இதில் ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துக்கணும், ஹெல்த். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஏழில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட தண்ணி சம்மந்தப்பட்டது நிறைய குடிச்சிக்காங்க. அடிக்ஷன் மட்டும் ஆக வேண்டாம். இந்த கன்னி அடிக்ஷன் ஆனால் மீண்டு வர்றது கஷ்டம். இப்போ வயிறு உபாதைகள், பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்டது. வயிறுனா என்னென்ன, பித்தப்பையாக இருக்கலாம், சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இன்ஃபெக்ஷன், ஒரு சிலருக்கு மலச்சிக்கல், இது வர வாய்ப்புண்டு. அதற்கு ப்ரிகாஷன் கொடுக்கணும். இந்த கொடுத்துட்டா இந்த ராசி ஜெயிச்சிடும், தொந்தரவு இருக்காது, ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஆக இந்த அக்டோபர் மாதம் சிறப்பு பலனே அதிகமாக இருப்பதால் ஜெயிக்கக்கூடிய kanni rasi தைரியமாக சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kanni rasiக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் எத்தனை ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பத்தாம் இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை, நாலாம் இடத்தை, ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரொம்பவும் நன்று. கடந்த ஒரு நாலஞ்சு மாசமாவே பார்த்தீங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாருங்கிற விஷயத்தினால நல்ல ஒரு பெனிஃபிட்டு நல்லா பண்ணுறோம். சில பேர் வீடு கட்டுறாங்க, வீடு வாங்குறாங்க, இடம் கட்டுறாங்க, இடம் வாங்குறாங்க. தாயாருக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது. கடன் பட்டு லோன் வாங்குறது, மீன் கடன் லோன் வாங்கி வீடு வாங்குறது, லோன் வாங்கி ஒரு ஒரு பழைய காரை கொடுத்து புது கார் வாங்குறது, வண்டி வாகனத்தை மாத்துறதுங்கிற மாதிரி நல்ல சில சுப விஷயங்கள்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு. இது நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் துல்லியமாக பலாபலன்கள் வந்து kanni rasiக்காரர்களுக்கு எப்படி வந்து உங்களோட கர்மா செயல்பட போகிறது, பரிகாரம் அது மாதிரி மூட நம்பிக்கையில போகாமல் பார்க்க போறோம். பாருங்க, சனி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும் பொழுது குரு வந்து ராசியிலிருந்து விலகுனனால சனி பார்க்கும் பொழுது அதிகமான உழைப்பு, நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமான சில எஃபோர்ட்ஸ் எடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதுவரை வந்து நம்ம சிலதை வந்து பொறுமையாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து அரங்கேற்றத்துக்கு வரும். நிறைய உழைப்பு, நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பங்குதாரர்கள், நண்பர்கள், கிளையண்ட்ஸ், கொலீக்ஸ் இடையே நிறைய போக்குவரத்து, நிறைய புழக்கங்கள், நிறைய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர்த்த மீட் பண்ணுவீங்க, நிறையா கான்ட்ராக்ட்ஸ், தொழில் இருக்கிறவங்களாம் நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, நிறைய புது புதிய ஏரியாவில் போய் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் கொண்டு போவீங்க, நிறைய தொழில் முனைப்பு இருக்கும், நிறையா நபர்களை சந்திக்கிறது. இதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறையா என்கேஜ்மெண்ட்ஸ், நிறைய வேலைகள், நிறையா கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொலீக்ஸ் இடையே, ப்ராஜெக்ட் டீம் இடையே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சில டைம்ஸ் கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம். பட் இருந்தாலும் இன்ட்ராக்ஷன் வந்து அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பட் இருந்தாலும் பணப்புழக்காட்டம் உண்டு, இடம், வீடு, வண்டி வசதி உண்டு, கடனும் வம்பு வழக்குகளும் உண்டு. அது கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே சமயத்தில் ராகு வந்து ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கும்போது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு நல்ல பெனிஃபிட். திடீர்னு ஒரு கான்டாக்ட் மூலமாக சில உங்க ப்ராடக்ட்ஸை வந்து வெளியில வெளி வட்டாரத்துக்கு கொடுக்குறது, புதிய ஒரு லிங்க் கிடைக்கிறது, கொஞ்சம் ஃபாரின் போயிட்டு வர்றது, வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, டிராவலிங் போயிட்டு வர்றதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி அது மாதிரி விஷயங்களும் வரும். அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உடல் உபாதைகளும் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் இருக்கு. அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல பார்த்துக்கணும். தேவையான விஷயத்துக்கு மட்டும் லோன் வாங்குங்க, அது தேவையற்ற விஷயத்தை லோன் குறைக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். ஏன்னா இப்போ லோன் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு சுப கடனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது வந்து அசுப கடனாக மாறி சில பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாயிரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து எப்படி போகுதுன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள இருக்கிறது அற்புதம். அதே சமயத்தில் இந்த மாதத்தின் செகண்ட் வீக் அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் நல்ல ஒரு அமைப்பு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில விஷயங்கள் முடிவுகளை எடுத்து செயல் திட்டங்களை தீட்டி நீங்கள் செஞ்சுக்கணும். ஏன்னா ராசி அதிபதி மட்டும் இல்லாமல் ராஜயோகாதிபதி சுக்கிரனும் ராசிக்குள்ளேயே வருகிறார். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய டைம். புதிய கான்டாக்ட்ஸ் மூலமாக சில தொழில்நுட்பங்கள், சில அடுத்த லெவல் ஆஃப் க்ரோத்து, வேலையில நல்ல மாற்றங்கள், வேலையில உயர்வு, கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயத்துல நல்ல பாசிட்டிவான விஷயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க நல்ல கிளியர், மாணவர்கள் நல்லா தேர்ச்சி பெறுவது, நம்ம நினைச்ச கோர்ஸ் கிடைக்கிறது, நினைச்ச அமைப்புகள் என்ன அவங்க ட்ரை பண்றாங்களோ வெளிநாடு விஷயம் எதாக இருந்தாலும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து செகண்ட் வீக் ஆஃப் அக்டோபர்லேருந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் kanni rasiக்கு இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி வந்து குருவின் பார்வை வரார். அதே மாதிரி சூரியனும் குரு பார்வை வரும் பொழுது நல்ல விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கு. இந்த மா மாதத்தின் முதல் மூணு வாரம் நல்லாவே நீங்க யூஸ் பண்ணி இதுவரை கொஞ்சம் இழுபறியா இருந்து கொண்டு இருக்கக்கூடிய kanni rasiக்காரர்களுக்கு சில சீக்கிரமாக நடந்து அதை அதுக்கு நடப்பதற்கு என்கிற உத்வேகத்தையும் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸையும் போட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இவ்வளவு நாளா வந்து ஸ்லோவா இருந்தது டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க ஐயா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பிராப்தங்களும் இதுவும் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய்ங்கிற அட்டமாதிபதி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து தன பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது விலகிறார். மூன்றாம் இடத்துக்கு விலகிறது வந்து மாச கடைசியிலிருந்து இன்னுமே பிரமாதமான சில வாய்ப்புகளும் பிரமாதமான சில விஷயங்கள் உண்டு. ஆமா, அதனால வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் ரிலேட்டட் விஷயத்திலேயே கொஞ்சம் பிராப்தங்கள் உண்டு. ஸோ இந்த மாதத்தை வந்து ஓரளவுக்கு சில சுப விரயங்கள் செய்து சில இடம், வீடு, வண்டி, வாகனத்தை அமைச்சு கொண்டு அது மூலமாக சில வாழ்க்கையில உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணி கடன் மூலமாக கொஞ்சம் முன்னேறி புதிய வர்த்தகம், புதிய கான்டாக்ட்ஸ், வெளிநாடு வெளிமாநிலம் மூலமாக சில பாசிட்டிவான சில விஷயங்களை செய்து அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் பத்து மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு குரோத்துக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக நீங்க வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து நீங்க செய்துக்கணும், அமைச்சுக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு மாதிரியான பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த தேதியில பிறந்தீங்க, அது மூலமாக என்ன தசை போயிட்டு இருக்கு, என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு யோகமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, எது மாதிரி புக்தி போய் கொண்டிருக்கிறது, தசநாதனுக்கும் புக்திநாதனுக்கும் உள்ள உறவு என்ன, இப்ப தசநாதன் புக்திநாதனும் நாம பேசின கோச்சாரத்துல எது மாதிரி போயிட்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம வந்து சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த முறையில மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள், ஒன்பது மாதங்கள், பன்னெண்டு மாதங்கள் எப்படி நமக்கு செயல்பட போகிறது, நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது, நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, அடுத்த வரக்கூடிய கட்டம் வாழ்க்கையில என்ன மாதிரி வாய் காமிக்குது, உறவுகள் எப்படி இருக்க போகிறது, ஃபேமிலி எப்படி இருக்க போகிறது, தொழில் எப்படி இருக்க போகிறது, வேலை மாற்றங்கள் எப்படி இருக்கக்கூடிய போகிறது, படிப்பு விஷயங்கள், கல்யாண விஷயங்கள் எல்லாமே வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையில சயின்டிபிக் வேதிக் முறையில துல்லியமாக உங்களோட ஜாதக பலனை பார்த்து இப்ப நம்ம பேசின கோச்சார அமைப்பும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது என்ன நமக்கு பிராப்தம் இருக்குதோ அதுக்கு தகுந்தமான ஒரு முடிவுகளை நாம எடுத்து தேவையற்ற முடிவுகளாலையும் தேவையற்ற பயங்களாலையும் நாம் ஆளப்படாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து என்ன பிராப்தமோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டங்களை செய்து அதை பிரகாரம் நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தும் போது என்ன பிரச்சனைகளும் இல்லாமல், பண விரயங்கள், சமய விரயங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு துல்லியமான பலன்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைச்சுக்குவேயானால் கண்டிப்பாக வாழ்க்கையில வந்து எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வெற்றி அடைய முடியும் என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரமும் ஆண்டு கிரகத்தின் ஆகிய சனி, குரு, ராகு, கேது ஒரு சஞ்சாரத்தின் மூலமாக பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது, அது அக்டோபர் மாதத்துல வந்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான அமைப்பை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை அதோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஜாதகமும் தனி கர்மா. ஏன்னா ஒரு ஒரு லக்னம், லக்ன புள்ளி எங்க விழுந்திருக்கு, என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, அந்த நட்சத்திரத்திலிருந்து தான் அந்த தசா பெல்ட் வருது. அந்த லக்னத்துக்கு வந்து இப்போ போயிட்டு இருக்கிற தசா பெல்ட் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி திசையா, எட்டாம் வீட்டு அதிபதி திசையா அல்லது ராஜயோக திசைகளா, இது எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுதுதான் நம்மளுடைய தசாபுக்திகள் வந்து என்ன செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கு, அது கோச்சாரம் வந்து சீக்கிரமாக அந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, அல்லது டிலே பண்ணக்கூடிய தாமதம் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்காங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து கண்டு கரெக்டான முறையில் ஆலோசனை பெற்று நம்ம வாழ்க்கை முடிவுகளை எடுக்குமேயானால் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.